எண்ணூர் அனல் மின் நிலையத்தில் தொழிலாளர் இறப்பு, சிஐடியூ ஆர்ப்பாட்டம். திருவள்ளூர் மாவட்டம் ஓரணம்பேட்டையில் உள்ள எண்ணூர் சிறப்பு பொருளாதார மண்டல திட்ட அனல் மின் நிலைய கட்டுமான பணிகளில் ஒன்பது வடமாநில தொழிலாளர்கள் கடந்த முப்பதாம் தேதி திடீரென கீழே விழுந்து உயிரிழந்தனர். இதனை கண்டித்து இன்று அனல் மின் நிலைய வாயில் முன்பு சிஐடியூ சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டக்காரர்கள் பெல் நிறுவனம் மற்றும் துணை ஒப்பந்த நிறுவனம் மெட்டல் கர்மாவை வெளியேற்ற வேண்டும் என வலியுறுத்தினர். மேலும் தொழிற்சாலை இணை இயக்குநர் பாதுகாப்பு நடவடிக்கைகளை கண்காணிக்கவில்லை என கண்டித்து தொழிலாளர்களின் குடும்பங்களுக்கு நஷ்டஈடு வழங்கவும் கட்டுமான தொழிலுக்கு குறைந்தபட்ச ஊதியம் அமல்படுத்தவும் கோரிக்கை விடுத்தனர்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். குறைந்தபட்ச ஊதியத்தை வழங்கிடுக, வழங்கிடுக. இறந்து போன தொழிலாளர்களின் நிறுவனத்தை வெளியேற்று, நிறுவனத்தை வெளியேற்று. மெட்டல் கர்மா நிர்வாக பாதுகாப்பு உபகரணம் பார்க்க தவறிய பார்க்க தவறிய இணை இயக்குனர் பி பார்க்க மறுத்த பார்க்க மறுத்த இணை இயக்குனர் மீது இணை இயக்குனர் மீது பிஓசி டபிள்யூ கண்டிக்கின்றோம். மின் வாரிய நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் மின்சாரம் வாங்குவதற்கு மின் வாரியமே கட்டுமான தொழிலாளருக்கு கட்டுமான தொழிலாளருக்குண்டான ஊதியத்தை வாங்குவதற்கு செலவு செய்யும் மின்சார வாரியமே, செலவு செய்யும் மின்வார.
போகலாம்.
சொல்லட்டுமா?
ஆ, போகலாம். ஐயா, கொஞ்ச நேரம் இருங்க.
இருப்பா இருப்பா. வடசென்னை அனல் மின் நான்காவது பகுதியில் செப்டம்பர் முப்பது அன்று ஒம்பது தொழிலாளர்கள் விபத்தில் சிக்கி இறந்து போனார்கள். அந்த விபத்தில் சிக்கி இறந்து போன தொழிலாளர்களுக்கு உரிய நட்டஈடு என்பது வழங்காமல் இருக்கக்கூடிய ஒரு நிலை என்பது இருக்கிறது. தமிழக முதலமைச்சர் அவர்கள் நிவாரண நிதி அளித்திருக்கின்றார்கள். பிரதமர் மோடி அவர்கள் நிவாரண நிதி அளித்திருக்கின்றார்கள். அது போக கம்பெனி சட்டத்தை கம்பெனி நிர்வாகம் வேலையாள் இழப்பீடு சட்டத்தின் அடிப்படையில் அவர்கள் கட்டுமான தொழிலாளர்களுக்கு உண்டான குறைந்தபட்ச ஊதியத்தின் அடிப்படையில் அந்த ஊதியத்தை கணக்கில் வைத்துக்கொண்டு நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் நட்டஈடு என்பது வழங்க வேண்டும். அதே போன்று மெட்டல் கர்மா நிர்வாகம் பாதுகாப்பு நடவடிக்கை மேற்கொள்ள தவறிய காரணத்தினால்தான் ஒன்பது தொழிலாளர்கள் இறந்திருக்கின்றார்கள். அந்த நிர்வாகத்தை அதை உடனடியாக வெளியேற்ற வேண்டும். இந்த நிலக்கரி கூரை அமைக்கக்கூடிய அந்த அமைப்பு என்பது தேவையற்றது. அதை உடனடியாக ரத்து செய்து அது நீக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும், கட்டுமான தொழிலாளருக்கு உண்டான குறைந்தபட்ச கூலியை இந்த அனல் நிலையத்தில் அமுல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் முன்வைத்து போராடி கொண்டிருக்கிறோம். கே விஜயன், மாநில உதவி துணைத் தலைவர்.